ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னார் காவல்துறையின் ஈரல் முக்கால்வாசி அழுகிவிட்டது என்று சொன்னார் ஆனால் இப்போ ஈரல் மட்டும் இல்லை காவல்துறையின் இதயமும் மூளையும் முற்றிலும் அழுகிவிட்டது காவல்துறையின் மூளையாக செயல்பட வேண்டிய முதலமைச்சர் அவர்கள் முற்றிலும் செயலிழந்து இருக்கிறார் ஒரு கூட போடாம ஒரு இளைஞனை போலீஸ் ஸ்டேஷன் இல்லை வேற இடத்துல கடத்தி கொண்டு போய் அங்க அடிச்சே கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த காவல்துறையினருக்கும் கூலிப்படைக்கும் என்ன வித்தியாசம் இதற்கு தார்மீக பொறுப்பு எல்லாம் இல்ல நேரடி நேரடி பொறுப்பே முதலமைச்சர் அவர்கள் தான் அதனால்தான் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் ஆனா எட்டு மாசம் தான் இருக்கு ஆட்சிதான் முக்கியம் குறைந்தபட்சம் இதையாவது செய்யுங்கள் உங்கள் வசம் இருக்கும் உள்துறை மற்றும் காவல்துறை இந்த இரண்டு துறையாவது உங்கள் அமைச்சரவையில் வேறு ஒருக்காவது கொடுத்து செல்லுங்கள் கொடுத்து விட்டு உங்கள் பிரச்சாரத்தை ஓரிணையில் தமிழகம் போன்ற வேலையை ஈடுபடுங்கள் மக்களுக்கு சாரி வேண்டாம் நீதி தான் வேண்டும் இந்த நீதி கிடைக்கவில்லை என்றால் அடுத்த ஆண்டு நம் தலைவர் அவர்களின் தலைமையில் ஆட்சி அமையும் பொழுது கண்டிப்பாக அனைத்து குடும்பங்களுக்கும் நீதி கிடைக்கும் நன்றி வணக்கம்